தமிழன் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வழியில் மதுரை மாவட்டத்தில் இன்றைய தினத்தில் பிரேமலதா விஜயகாந்த், எல் கே சுதீஷ், விஜயபிரபாகரன் எல்லோரும் மக்களை சந்தித்து இந்த மக்கள் களத்தில் இன்று டெல்டா பகுதியில் போராட்டங்கள் நடைபெற்றது. அந்த போராட்ட களத்தில் மக்களுக்கு குரல் கொடுக்க மக்களோடு மக்களாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி மக்களை சந்தித்து பேசுவாரோ அதுபோல் விஜயபிரபாகரன் அவர் கார்ல இருந்து இறங்கி அந்த ஊர் மக்களை சந்தித்து பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லோரும் கை கொடுத்து அப்படியே பேசுறது, ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த நினைவெல்லாம் நினைக்கும் போது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எங்கு சென்றாலுமே மக்கள் அலைகடலாக வருவார்கள். அதுபோல் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்தது போல் மதுரை மாவட்டத்தில் கேப்டனை சூழ்ந்தது போலவே விஜயபிரபாகரனை எல்லோரும் சூழ்ந்தது மிக மகிழ்ச்சியான உள்ளது. அங்கு வந்து ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு தாய்மார்களும் ஒரு ஒரு அழைப்பும், ஐயா நீ நூறு ஆயுசுக்கு நல்லா இருப்பையா, அந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சொல்வது போல எல்லோரும் போட்டோ எடுத்து கலகலகலன்னு இன்னைக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் களத்தில் எப்படி மக்களோடு மக்களாக இருந்தாரோ அதுபோல விஜயபிரபாகரன் அவர்கள் அந்த கூட்டத்தோடு இருந்து இருப்பது மிகப்பெரிய ஒரு குழந்தை குணம். நமது கேப்டன் விஜயகாந்த் அவரோட பண்பில் நமது விஜயபிரபாகரன் அவர்கள் இன்று மக்களை சந்தித்தது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இன்று நான் உங்களுக்கு கூறுகிறேன்.